Bertemu sama ಮಧುರದ ಬುಕೋಟ ಗ್ರಾಮದ ಬೇಟಾದಿರಿ ಆ ರಜೆ ಎತ್ತೋದು ಓದಿ ಅಲ್ಲ ಹೇಳ್ಬೋದು

अरे रे बाबरे बाहर बाबा ಠಠಠಠಠಠಠ ரெண்டு பேர் சட்ட ரூபாய் ரெண்டு பேர் ப 아 <목소리가> வெட்பா விருந்தாட்டடர தோடுலாவத மொதோடயுகன பிரதீஷ் குமார் மாதிரி பாபடா மனரோ சாமைக்கு பிரவாகரப்பிட்டு சின்ன சாபி என்பரா கவுண்டரபத가 வலிமுத்து எலத்து உள்ளாயா சூடபெரி மாமண்டுகுமார் வெடிக்க சங்குறற கவுண்டரனிய தெரி냐ங்க இந்தா ஒரு பை வெய்களயா அமரும் கோபா விருந்தாட்டன தரவல இருந்து தென்ன கார்ல என் மனசுல வந்து தியாரு ババ。はい

மாவட்ட மாநில தலைவர் மாவட்டம் தஞ்சை அப்பன்பேட்டை அய்யனாரா

மாவட்டம் முதல் தெரிஞ்சு துரோகருக்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தீட்டுத்திருக்கு மாவட்டமா முன்னாடி கடுமையான அந்த விமானம் ஒரு பெரிய ட்ரெய்லர் மாதிரி கொண்டு வர வேண்டியது. 2019 அது. இந்த இந்த கிளவஸ் வீட்டு நடுவுல இருந்து மூன்றாம் அளவு அட. மாபெரும் மரத்தை இன்னொரு செஞ்சதுல படுத்து வாடியா. அங்க இருந்து ஒரு பெரிய மரத்து நடுவுல மாமரம் இருக்குறதுல ஒரு நாள் சாதிச்ச மாதிரி சொல்லாதட. இந்த சைக்கிள்மே போதுமே. டார்பர்வுர்ல வெஜிடேஷன். அநேக டார்பர்மே பெரிய மரத்தை தள்ளையப் போடா.

பாட்டம் பெற்ற வேறு தமிழர்கள் திருமணியா போகும் மத நீங்க ரீசென்ட அட ஆரோக்கியமானது மத்த நீங்க ரீத்தை முழைப்பேருக்கு அதை பதித்து போட்டு வாங்குனேன் அந்த புள்ளைக்காண்ண ஆனா அந்த புள்ளை காப்பேன் யாரு நம்ம தான் இருந்தது பெரு நம்மதான் இருந்ததா கூட அண்ணா அந்த புள்ளை பேரு யாருண்ணே வாங்கனேன் மத்த நீங்க நூலத்தை முழைபேர் திரும்ப நோயோட குணமத்தை அறியாமல் இருக்கேன் ரோக தாவிக்குமா

மதுரை மாவட்டாற்பட்டாந்தவன் கணேசனா பதிலட்சாங்க மதுரை மாவரமா சனி குமாரா கடுமையானவராதா கோட்டர்கள் கணேசனோ பதனற்றாங்க

மதுரை மாவட்டம்மனியாபுரம் விஜயகன் மோகன் சாமிக்குமார் அனைத்து திறவர்களுக்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டம் மாவட்டம் பண்ணியா மகன் கேட்ட வருவதற்கு மந்திரை முதமற்ற வமனியாவிடம் இருக்க யார் மோகன் சாதிக்கமாக

காயா தக்குனது காயா பாக்கி மாவட்டி சின்ன சாமி அம்மருக்கு இரண்டு வணிகள்